விக்ரம் ஆபீஸிலிருந்து அசதியாக வந்து சோஃபாவில் அமர்ந்தான். அவனுடைய மனைவி வித்யா காப்பியை கொண்டு வந்து நீட்டினாள். அதை குடித்து கொண்டிருந்த போது தொலைபேசி ஒலித்தது. எழுந்து போய் எடுத்தவனுக்கு முகத்தில் பதற்றமும் குரலில் நடுக்கமும் தோன்றியது. என்னம்மா சொல்ற? எப்பம்மா? சரி, பயப்படாதம்மா, அப்பாவுக்கு எதுவும் ஆகாது, நான் இப்பவே கிளம்பி வரேன் என்று சொல்லிவிட்டு போனை வைத்தான். வித்யா, ஊருக்கு போகணும், சீக்கிரம் துணிமணியெல்லாம் எடுத்து வை, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லையாம், ஹார்ட் அட்டாக்கு, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க என்றான். அதற்கு வித்யா, ஏங்க வயசானவங்கன்னா உடம்பு சரியில்லாம தான் போகும், அதுக்காக இப்படியா பதட்டப்படுவீங்க? நினைச்ச நேரத்தில் ஊருக்கு கிளம்ப முடியுமா? காலையில போய்க்கலாம் என்று கூறிவிட்டு உறங்கச் சென்றாள். விக்ரமுக்கு விடியும் வரை இருப்பு கொள்ளவில்லை. ஆனால் அவன் மனைவி வித்யாவை மீறி எதுவுமே செய்ய முடியாது. அப்படி அவளை மீறி ஏதாவது செய்துவிட்டால் நாளைக்கு செல்வதாக இருப்பதை கூட செல்ல முடியாதபடி செய்து விடுவாள். அதனால் அமைதியாக விடியும் வரை காத்திருந்தான். காலையில் மூன்று மணிக்கெல்லாம் தன் மனைவியை எழுப்பிவிட்டான். அவளும் கணவனை திட்டிக் கொண்டே எழுந்து கிளம்பினாள். இருவரும் ஊருக்கு போய் சேர்வதற்குள் விக்ரமின் தந்தை இறந்துவிட்டார். விக்ரமுக்கு தன் மனைவி மீது அளவில்லா கோபம் வந்தது. அவளை இழுத்து நாலு அறை விட வேண்டும் என்று தோன்றியது. ஆனால் தனக்கு எங்கே போச்சு அறிவு என்று தன்னையே நொந்து கொண்டு தன் அப்பாவின் முகத்தை அமைதியாக பார்த்து கொண்டிருந்தான். சிறுவயதில் விக்ரமை அடிக்கடி தோளில் தூக்கி வைத்துக் கொண்டு விளையாடுவார். ஆனால் இன்று அசைவற்று கிடந்த அவர் உடலை பார்ப்பதற்கு ஏனோ அவனால் முடியவில்லை. இதுவரை கஷ்டம் என்றால் என்ன என்பது அவனுக்கு தெரியாது. அவன் ஆசைப்பட்டது எல்லாம் நிறைவேற்றி கொடுத்த அவர் இன்று உயிருடன் இல்லை. இதற்கு பின் அவரை எங்கே எப்பொழுது பார்க்கப் போகிறேன்? எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் இனி அவரை பார்க்க முடியாது என்பதை நினைத்தாலே அவன் இதயம் வெடித்து விடுவது போல் இருந்தது. தகப்பனுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை எல்லாம் முடித்தான். அவன் எவ்வளவோ அழைத்தும் அவனுடைய தாயார் அவன் கூட வர மறுத்துவிட்டார். வித்யாவிற்கு தன் மாமியாரை தன் கூட அழைத்துச் செல்வதில் விருப்பமில்லை. அதனால் தன் கணவன் தாயாரை கட்டாயப்படுத்தும் போது இவள் பக்கத்தில் இருந்து கொண்டு மனதில் கணவனை திட்டிக் கொண்டிருந்தாள். அவங்களுக்கு இந்த ஊர்லயே பழகிடுச்சு, திடீர்னு இதெல்லாம் விட்டுட்டு வரணும்னா அவங்க எப்படி வருவாங்க சொல்லுங்க? வேணும்னா நம்ம வந்து பார்த்துக்க போறோம், அவங்கள ஏன் தொந்தரவு பண்றீங்க என்று பேச்சை முடித்துக்கொண்டு அங்கிருந்து கணவனை அழைத்து கொண்டு புறப்பட்டாள். விக்ரமுக்கு வரும் வழியிலெல்லாம் கண்கள் கலங்கி போயிருந்தது. தன்னை வளர்ப்பதற்காக தன் தாயும் தகப்பனும் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார்கள். அவன் தந்தை ரயில்வேலில் வேலை செய்ததால் வீட்டு வாடகை இல்லாமல் குவார்டர்ஸில் தங்கியிருந்தார்கள். அதனால்தான் இவன் ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கி கொடுத்து இன்று இன்ஜினியரிங் படித்து நல்ல வேலைக்கும் செல்ல முடிந்தது. இதுவரை விக்ரமின் தந்தை இவனுக்கு ஒரு குறையும் வைத்ததில்லை. தனக்கு தந்தையாக மட்டுமில்லாமல் தோழனாகவும் இருந்தவர் இன்று உயிருடன் இல்லை என்பதை நினைத்து கொண்டே ஊர் வந்து சேர்ந்தான். இப்படியே ஆறு மாதம் ஓடியது. தினமும் ஒரு தடவையாவது தன் தாயிடம் பேசிவிடுவான். விக்ரமனின் தாய் புஷ்பவதி கிராமத்திலேயே பிறந்து வளர்ந்தவர். கள்ளம் கபடம் இல்லாதவர். மனதில் பட்டதை வெளிப்படையாக பேசக்கூடியவர். ஆனால் இன்று அவர் பேச்சு முற்றிலும் குறைந்திருந்தது.
மாமனாருடைய செட்டில்மெண்ட் பணம் வந்துவிட்டதை தெரிந்து கொண்ட வித்யா உடனே தன் கணவனை கட்டாயப்படுத்தி மாமியாரை பார்க்க அழைத்துச் சென்றாள். போனவளுக்கு மேலும் ஒரு இன்ப அதிர்ச்சி காத்திருந்தது. இத்தனை வருடம் அவர் சிறிது சிறிதாக சேர்த்து வைத்த பணத்தில் தன் மனைவிக்காக ஒரு இடத்தையும் வாங்கி வைத்துள்ளார் என்பதை தெரிந்து கொண்ட வித்யா எப்படியாவது மாமனாரின் பணத்தையும் அவர் மாமியாருக்காக வாங்கி வைத்திருக்கிற இடத்தையும் வாங்கிவிட வேண்டும் என்று முடிவோடு கணவனை வேலைக்கு செல்ல வேண்டும் என்று காரணத்தை கூறி ஊருக்கு அனுப்பிவிட்டு அவள் அங்கேயே தங்கி தன் மாமியாருக்கு பணிவிடை செய்து அவரை தலைக்கு மேல் வைத்து கொண்டாடினாள். அவள் நினைத்தது ஒரு வழியாக நிறைவேறியது. திருமணமான ஏழு வருடங்களில் வித்யா இப்பொழுதுதான் தன் மாமியாருடன் இருக்கிறாள். அதனால் மருமகளின் குணம் தெரியாமல் அவள் விரித்த வலையில் புஷ்பவதி சிக்கிக் கொண்டார். வித்யா மாமியாரை சமாதானப்படுத்தி தன்னோடு அழைத்து கொண்டு ஊருக்கு புறப்பட்டாள். ஆரம்பத்தில் அவருக்கு நகர வாழ்க்கை பிடிக்கவில்லை. போக போக தன்னை அதற்கேற்ப பக்குவப்படுத்தி கொண்டார். நகரத்தில் விலைவாசி அதிகம் என்று கூறி மாதா மாதம் புஷ்பவதிக்கு வருகின்ற குடும்ப ஓய்வூதியத்தை வாங்க ஆரம்பித்தாள். ஒரு நாள் விக்ரமனின் அலுவலகத்திலிருந்து புஷ்பவதியை பார்க்க வந்திருந்தார்கள். அவர்கள் சென்ற பின் தன் கணவனை தவிர மற்றவர்களெல்லாம் சொந்த வீடு வாங்கிவிட்டார்கள். நாங்க மட்டும்தான் இன்னைக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்க மனசு வச்சீங்கன்னா நாங்களும் சொந்த வீடு வாங்கிடுவோம் என்றாள். புஷ்பவதிக்கும் தன் கணவனுக்கு பின் தன் மகன் தானே எல்லாமே. அப்படி இருக்கையில் கையில் இருக்கும் பணத்தையும் தனக்காக அவர் வாங்கி கொடுத்த இடத்தை வைத்து என்ன செய்ய போகிறோம் என்று நினைத்து உடனே அந்த இடத்தை விற்று தன் கையில் இருந்த எல்லா பணத்தையும் தன் மகனிடம் கொடுத்தார். விக்ரமும் சொந்தமாக ஒரு வீட்டை வாங்கினான். அந்த புது வீட்டிற்கு குடிபெயர்ந்தார்கள். அங்கே வந்த பின்தான் வித்யாவின் ஆட்டம் ஆரம்பமானது. கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டு வேலைகளை எல்லாம் மாமியார் தலையில் கட்டினாள். அடிக்கடி தனக்கு உடம்பு சரியில்லை என்று படுத்துக்கொள்வாள். அதனால் காலையில் காப்பி போடுவது முதல் இரவு வரை எல்லா வேலைகளையும் புஷ்பவதி தான் செய்தார். விக்ரம் தன் தாய் மட்டுமே வீட்டு வேலைகள் எல்லாத்தையும் செய்வதை பார்த்து, அம்மா வேணும்னா வீட்டு வேலைக்கு ஆள் வச்சுக்கலாமா என்றான். அதற்கு புஷ்பவதி, இதெல்லாம் ஒரு வேலையாடா, நம்ம ஊர்ல நான் பார்க்காத வேலையா? வித்யாவுக்கு உடம்பு சரியாயிடுச்சுன்னா கூட மாட வேலை செய்ய போறா, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லடா என்றார். புஷ்பவதிக்கு பேரன் சதீஷ் என்றால் உயிர். அவன் பள்ளியிலிருந்து வந்தவுடன் அவனுடன் பக்கத்தில் இருக்கும் பார்க்கிற்கு சென்று விளையாடுவதை வழக்கமாக வைத்திருந்தார். அன்று எப்பொழுதும் போல் பேரனை அழைத்து கொண்டு புறப்பட்டார். இதை பார்த்த வித்யா ஓடி வந்து தன் மகனை இழுத்து, ஏன் படிக்கிற பையனை கெடுக்கிறீங்க? உங்களுக்கு பொழுது போலன்னா நீங்க போங்க, அவன் ஹோம்ஒர்க்லாம் செய்ய வேணாமா என்று மூஞ்சில் அடித்தால் போல் பேசினாள். புஷ்பவதி அவள் பேசுவதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் அங்கிருந்து கிளம்பினார். புஷ்பவதி வீட்டிற்கு வரும்போது வீட்டின் கதவு திறந்திருந்தது. உள்ளே பேச்சு குரல் கேட்டது. புஷ்பவதி வித்யா யாருடனோ தன்னை பற்றி தான் பேசிக் கொண்டிருக்கிறாள் என்று தெரிந்து கொண்டு அங்கேயே நின்று கேட்டுக்கொண்டிருந்தார். அம்மா, நீ சொன்ன மாதிரியே ஒரு வழியா அந்த அம்மா கிட்ட இருக்கிற பணத்தெல்லாம் வாங்கிட்டேன். மாசம் மாசம் வர பென்ஷனை கூட வாங்கிடுறேன். உடம்பு சரியில்லைன்னு சொல்லி வீட்டு வேலையும் அவங்கள தான் செய்ய வைக்கிறேன். ஆனா மூணு வேளையும் தண்டத்துக்கு சோறு போட வேண்டியிருக்கு என்றாள். அதற்கு வித்யாவின் அம்மா, இவ்வளவு வேலைக்கும் வேலைக்காரி எவ்வளவு சம்பளம் கேட்பா தெரியுமா? ஏதோ உன் அதிர்ஷ்டம், அந்த அம்மா மாதம் மாதம் பென்ஷனையும் கொடுத்துட்டு உனக்கு எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கு. பேசாம வீட்டோட வேலைக்காரி மாதிரி வச்சுக்கோ என்றாள். இதை கேட்ட புஷ்பவதிக்கு கண்கள் கலங்க ஆரம்பித்து விட்டது. அதற்கு மேல் அங்கே நிற்க முடியாமல் திரும்பவும் பார்க்கிலேயே வந்து அமர்ந்து கொண்டார். புஷ்பவதிக்கு தன்னை வேலை வாங்கியதோ தன்னை ஏமாற்றி பணத்தையெல்லாம் வாங்கியதோ அவருக்கு பெரிதாக தெரியவில்லை. ஆனால் தன்னை இவ்வளவு கீழ்த்தரமாக நினைத்து விட்டார்களே என்று நினைக்கும் போது அவர் மனம் நொறுங்கியது. இதற்கு மேல் தன் மருமகளிடம் வேலைக்காரி போல் இருப்பதை விட அனாதையாக எங்கேயாவது சென்று விடலாம் என்று தோன்றியது. ஆனால் தன் மகனுக்காக அவர் அங்கேயே தான் இருக்க வேண்டும். இருந்தாலும் தன் தன்மானத்தை விட்டுவிடக்கூடாது என்று யோசித்தவர் பின்பு ஒரு முடிவுக்கு வந்தவராய் வீட்டை சுற்றியுள்ள கடைகளில் எல்லாம் வேலை கேட்டார். ஆனால் அவருக்கு எங்கேயும் வேலை கிடைக்கவில்லை. மனச்சோர்வோடு வீட்டிற்கு வரும் வழியில் ஒரு உணவகத்தை பார்த்தார். உடனே அங்கே சென்று வேலை கேட்கலாம் என்று அந்த கடை உரிமையாளரிடம் வேலை கேட்டார். அதற்கு அவர், அம்மா, நாங்களே இந்த ஹோட்டல் சரியா ஓடாம என்ன பண்றதுன்னு தெரியாம யோசிச்சுட்டு இருக்கோம். பக்கத்துல நிறைய ஹோட்டல் இருக்கிறதுனால எங்களுக்கு பெருசா ஓடலம்மா, நாங்களே கடையை மூடிடலாம்னு இருக்கோம் என்றார். அதற்கு புஷ்பவதி, ஐயா, எனக்கு கிராமத்து சமையல்லாம் நல்லா தெரியுங்க. இப்பெல்லாம் கிராமத்து உணவை மக்கள் விரும்பி சாப்பிட்றாங்க. எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுங்க, உங்களுக்கு நல்லா வியாபாரம் ஆனால் மட்டும் சம்பளம் கொடுங்க என்றார். அந்த கடை உரிமையாளருக்கும் எப்படியாவது தன்னுடைய வியாபாரம் நன்றாக நடந்தால் சரி, கடைசியாக ஒரு முறை அதையும் முயற்சி செய்து விடலாம் என்று அவரும் ஒப்புக்கொண்டார். புஷ்பவதிக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. வீட்டிற்கு வந்தவர் தன் மகனிடம் தனக்கு வேலை கிடைத்தது பற்றி கூறினார். அதற்கு விக்ரம், ஏமா உங்களுக்கு என்ன தலையெழுத்தா? நான் இருக்கும்போது நீங்க எதுக்கு வேலைக்கு போகணும் என்றான். அதற்கு புஷ்பவதி, இல்லப்பா, எனக்கு வீட்டில் இருந்தா உங்க அப்பா ஞாபகம் வருது. அந்த கடை ஓனருக்கு வியாபாரம் சரியா ஆகலையாம். ஏதோ என்னால் முடிஞ்சதை செஞ்சா எனக்கும் மனசு திருப்தியா இருக்கும் என்றார். இதை கேட்டுக்கொண்டிருந்த வித்யா, அதெல்லாம் போக வேணாம், வீட்டிலேயே வேலை நிறைய இருக்கு, அதை பார்க்கறதுக்கே ஆள் இல்லை என்றாள். விக்ரமிற்கு ரொம்ப நாளாவே தன் மனைவி தன் அம்மாவை வேலைக்காரி போல் நடத்துவது பிடிக்கவில்லை. அதனால் அவனும் தன் தாயாருக்கு பச்சை கொடி காட்டினான். தன் கணவனே ஒப்புக்கொண்ட பின் எதுவும் செய்ய முடியாமல் வித்யா வாயடைத்து போய் நின்றாள். அடுத்த நாளே புஷ்பவதி வேலைக்கு செல்ல ஆரம்பித்தார். அவருடைய கைமணம் அந்த உணவகத்தின் வாடிக்கையாளர்களை அதிகரித்தது. அந்த கடை உரிமையாளர் புஷ்பவதிக்கு சம்பளம் கொடுப்பார் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கையில் அவரோ புஷ்பவதியை அந்த உணவகத்தின் ஒரு பங்குதாரராக சேர்த்து கொண்டார். வரும் லாபத்தில் புஷ்பவதிக்கு முப்பது சதவீதத்தை கொடுத்தார். இப்பொழுதெல்லாம் வித்யாதான் வீட்டில் எல்லா வேலைகளும் செய்கிறாள். புஷ்பவதி வேலையை முடித்துவிட்டு வீட்டிற்கு வந்தவர் கால் மேல் கால் போட்டுக்கொண்டு, வித்யா காப்பி எடுத்துட்டு வா என்று அதட்டலாக கேட்டார். வித்யாவிற்கு மாமியாரின் குரல் எரிச்சலை தந்தது. உடனே வித்யா, நான் என்ன உங்களுக்கு வேலைக்காரியா என்று கேட்டாள். அதற்கு புஷ்பவதி, இத்தனை நாள் நான் வேலை செஞ்சேனே, அப்ப நீ என்னை வேலைக்காரியா தான் நினைச்சியா?
நான் நினைச்சிருந்தா உன்னை பத்தி என் பையன்கிட்ட சொல்லியிருக்க முடியும். இவ்வளவு ஏன், உன்னை பத்தி எதுவும் சொல்லாம இந்த நிமிஷம் நான் இந்த வீட்டை விட்டு வெளியே போனேன்னா என் பையன் உன்னை சும்மா விட மாட்டான். அப்புறம் இந்த வீட்டில் உனக்கு இடம் இருக்காது. ஆனா என் பையன் வாழ்க்கையை நான் கெடுக்க மாட்டேன். கிராமத்துல இருந்து வந்தவ தானே, வேற வழி இல்லாம உன் காலடியில கிடப்பான்னு தானே நினைச்ச. இது வைரம் பாஞ்ச கட்டை, உடம்புல கடைசி உசுறு இருக்கிற வரைக்கும் உழைக்கும். ஆனா தன்மானத்தை மட்டும் விட்டு கொடுக்காது, அதை தெரிஞ்சுக்கோ என்றார். இத்தனை வருடங்கள் பேசாத மாமியார் இன்று பேசியதை பார்த்து வித்யா விக்கித்து போய் நின்றாள். அன்று முதல் வித்யாவின் ஆட்டம் அடங்கியது. வித்யாவும் மாமியாரிடம் மனதார மன்னிப்பு கேட்டாள். அடுத்த வருடத்திலேயே புஷ்பவதி தனக்கென்று ஒரு தனி உணவகத்தை ஆரம்பித்தார். வித்யாவும் புஷ்பவதியும் சேர்ந்தே தொழிலை நல்லபடியாக நடத்தினார்கள். இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.